அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைய தினம் ஐப்பசி ஒன்று சனி பிரதோஷம். சூட்சமமான இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், அனைத்து ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்படிப்பட்ட மிக சக்தி வாய்ந்த ஒரு தீபத்தை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய நாள் அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைய நாள் ஐப்பசி முதல் நாள். பொதுவாக ஐப்பசியில் நாம் சிவபெருமானை வந்து அன்னாபிஷேகம் செய்து வழிபாடு செய்வோம். தீபாவளியோடு சேர்த்து கேதாரி கௌரி விரதமும் இருப்போம். இப்படி இன்றைய நாள் சனி மகா பிரதோஷம். இப்படி இந்த ஐப்பசி மாதம் சிவபெருமானை வழிபாடு செய்வதற்குரிய ஒரு மாதமாகும். இந்த நாளில், இந்த மாதத்தில் ஐப்பசி முதல் நாளே சனி பிரதோஷத்தோடு நம்மளுக்கு வருது. இன்னைக்கு திரியோதசி. சதுர்த்தியில் நம்ம வந்து தீபாவளி வந்து அமாவாசையோடு நாம் வழிபாடு செய்வோம், கொண்டாடுவோம் இல்லையா? அதற்கு முன்னாடி வரக்கூடிய இந்த திரியோதசியை தன திரியோதசி அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெரும்பாலும் நம்மளுக்கு கேலண்டரில் ஒரு இந்துக்கள் பண்டிகை அப்படிங்கிறதுல வராது. ஏன்னா இதை வட இந்தியர்கள் தான் அதிகமாக அவங்க வந்து வழிபாடு செய்வாங்க. நம்ம வந்து திரு தீபாவளி திருநாள் ஒரு நாளாக கொண்டாடுவோம், அவங்க அஞ்சு நாளாக வழிபாடு செய்வாங்க. இப்போது இந்த திரியோதசியை ஏன் தன திரியோதசின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, பாற்கடலை கடைந்த போது அதிலிருந்து வெளிவந்த பொருட்கள் ஏராளமான பொருட்கள் வந்தன. பாரிஜாத மரம் வந்தது, அதை வந்து அவங்க தேவலோகத்தில் வச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி வெள்ளை யானை வந்தது, லட்சுமி வந்தாங்க, தன்வந்திரி அமிர்த கலசத்தோடு கடைசியாக வந்தார் இல்லையா? அப்போது தன்வந்தரி ஜெயந்தி அப்படின்னும் இந்த நாளை சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட இந்த நாளை வட இந்தியர்கள் இன்றைய நாளில் லட்சுமி குபேர பூஜை செய்வாங்க. ஏன்னா அந்த பாற்கடலை கடையும் போது லட்சுமி வெளிவந்த நாளை அந்த நாளில் லட்சுமி குபேர பூஜை செஞ்சாங்க அப்படின்னா லட்சுமியினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் அப் அவங்களுக்கு வந்து இருக்குது. இப்போ நம்ம வந்து தமிழ்நாடுகளில் சவுத் இந்தியாவில் இந்த பழக்கம் கிடையாது. நம்ம லட்சுமி குபேர பூஜை எப்போ செய்வோம் அப்படின்னா தீபாவளி மாலை நேரத்தில் லட்சுமி குபேர பூஜை வந்து செய்வோம். இதுதான் நம்ம முறை. இப்போ நம்மளுக்கு மீடியாஸ் இருக்குது, யார் வேணாலும் எந்த பூஜை எவருக்கு யாருக்கு விருப்பமோ அவங்க செஞ்சுக்கலாம். நீங்கள் இன்றைக்கி வந்து லட்சுமி குபேர பூஜை செய்கிறீங்க அப்படின்னா தாராளமாக செஞ்சுக்கலாம். இல்லைம்மா நாங்கள் தீபாவளி அன்னைக்கே செய்கிறோம் அப்படின்னாலும் பரவாயில்ல. ஏன்னா தீபாவளி அன்னைக்கு நிறைய நல்ல நாட்களும் வருகிறது. என்னென்னா நம்மளுக்கு அந்த தீபாவளியோடு நம்ம இந்த அமாவாசை, ஐப்பசி அமாவாசையில் கேதாரி கௌரி விரதம் அப்படிங்கிறது இருப்போம் இல்லையா? அது உங்களுக்கு கேதாரி கௌரி விரதம், அதே மாதிரி லட்சுமி குபேர பூஜை, இப்படி அன்றைய தினம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வழிபாட்டிற்குரிய தினம். அதற்கான தனியாக ஒரு பதிவு நான் கொடுக்குறேன். இதில் வந்து ஐப்பசி முதல் நாள் நம்மளுக்கு சனி பிரதோஷத்தோடு வருகிறது. தன்வந்தரி ஜெயந்தின்னு சொல்லு சொல்லுவாங்க, தந்தேரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. லட்சுமி குபேர பூஜை இன்றைக்கி செய்யணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தாராளமாக செஞ்சுக்கலாம். நாங்கள் லட்சுமி குபேர பூஜையெல்லாம் செய்யலாமா, இன்றைக்கி நம்மளுக்கு ஐப்பசி முதல் நாள் சனி பிரதோஷம், சும்மா ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டில் ஒரு வழிபாடு செஞ்சால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கூட இந்த ஒரு தீபத்தை இன்று மாலை நேரத்தில் நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள், தரித்திர நிலைகள் நீங்கி செல்வச் செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு இந்த திரியோதசி அன்னைக்கு தான் பாற்கடலை வந்து கடைஞ்சாங்க. அதிலிருந்து தான் லட்சுமி தேவி வெளிவந்தாங்க. அதனால தான் தீபாவளிக்கு வரக்கூடிய திரியோதசியை, முன்னாடி வரக்கூடிய திரியோதசியை தன திரியோதசி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த நாளில் நம்ம மாலை நேரத்தில் நீங்கள் லட்சுமி குபேர பூஜை வந்து நீங்கள் செஞ்சாலும் சரி, செய்யலைனாலும் சரிங்க, இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றி வழிபட்டாலே லட்சுமி குபேர பூஜை செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்றைக்கி குபேர விளக்கு இருக்குது இல்லையா, அந்த குபேர விளக்கில் நெய் ஊற்றி பச்சை நிற திரி போட்டு குபேர தீபம் அப்படின்னு ஏற்றுங்க. நீங்கள் குத்து விளக்கு வழக்கமாக ஏற்றுறீங்க, காமாட்சி அம்மன் விளக்கு தான் நான் ஏற்றுறேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இந்த குபேர விளக்கு அப்படிங்கிற தீபம் வந்து நீங்கள் ஏற்றுங்க. அதே மாதிரி நம்ம எல்லாருமே பூஜை அறையில் வந்து பார்த்தீங்கன்னா சில்லறை நாணயங்கள் நிறைய வச்சுருப்போம். அப்படி நாணயங்கள்லாம் நாங்கள் வைக்கலை அப்படின்னா கூட சில்லறை நாணயங்கள் சும்மா ஒரு கண்ணாடி பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போது வந்து நீங்கள் எப்பயும் ஏற்றக்கூடிய அந்த காமாட்சி தீபம் ஏற்றுறீங்கன்னா அதையும் ஏற்றிக்கோங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குபேர தீபம், நீங்கள் லட்சுமி குபேரர் படம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதற்கு முன்பாக இந்த குபேர விளக்கையும் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு நெய்வேத்தியமாக இனிப்பு வகைகளை வச்சுக்கோங்க. பால் சார்ந்த இனிப்பு, அவல் செய்த கூடிய இனிப்புகளை வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா அது குபேரருக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் குபேர அந்த எந்திரம் வரையணும், அர்ச்சனை செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் அதற்கு பதிலாக அந்த ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அந்த சில்லறை நாணயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு ஐந்து முறை வந்து நல்ல சவுண்டு வர்ற மாதிரி அந்த ரெண்டு பவுல் வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் அள்ளி இன்னொரு பவுலில் வந்து சத்தமாக கைகளை நல்லா மேலே தூக்கி அந்த சில்லறை நாணயங்களை அப்படியே சிதற விடுங்க. அந்த சத்தம், அந்த சில்லறை நாணயத்தினுடைய சத்தம் உங்கள் வீடு முழுவதும் கேட்கணும். அப்படி கே அந்த சத்தம் வந்து குபேரருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சில்லறை நாணயங்களினுடைய சத்தம் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. அந்த அப்போ அதை ஒரு ஐந்து முறை செஞ்சுட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இது ரொம்ப எளிமையாக நீங்கள் தீபாவளி அன்னைக்கு லட்சுமி குபேர பூஜை சிறப்பாக செய்யுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையாக இன்றைக்கி சொல்கிறேன். ஒரு குபேர விளக்கு ஏற்றிக்கோங்க. அதுக்கு இப்போ அதற்கு அடுத்தது இந்த சில்லறை நாணயங்களை ஒரு ஐந்து முறை வந்து நல்லா சவுண்டு வர்ற மாதிரி வச்சுட்டு ஓம் லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஐந்து முறை சொல்லிட்டு அந்த சில்லறை நாணயங்களையும் ஐந்து முறை அப்படி சவுண்டு வர்ற மாதிரி வச்சுட்டு நீங்கள் உங்கள் பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இது ரொம்ப எளிமையான வழிபாடு தான். எல்லாருமே இன்றைக்கி செய்யுங்க. ரொம்ப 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 அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி சனி மகா பிரதோஷம். ஏற்கனவே நான் இதற்கு முந்தைய ரெண்டு பதிவு கொடுத்துருக்கிறேன். என்ன தீபம் ஏற்ற வேண்டும், அதே மாதிரி கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு என்ன பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கணும், பசுமாட்டிற்கு என்ன உணவு கொடுத்தா உங்களுடைய முன்ஜென்ம பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு நான் இரண்டு பதிவுகள் கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அதையுமே செக் பண்ணி பாருங்கள். இந்த சனி பிரதோஷம் அப்படிங்கிறது இன்றைய நாளில் ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக பிரதோஷமே சிறப்பு வாய்ந்தது. இதில் சனி பிரதோஷம் அப்படிங்கிறது மிக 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 சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா இந்த பாற்கடலை கடைந்த கிழமை சனிக்கிழமை. அதனால் சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு நாம் வழிபாடு செய்வோம். கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வச்சுட்டு வில்வ இலைகளால் சிவபெருமானை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்க்கையில் நாம் செய்த பாவங்கள் தோஷங்கள் அனைத்தும் நீக்கி நம்மளுக்கு நல்ல வாழ்க்கையும் நிம்மதியும் செல்வச் செழிப்பையும் கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.